ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். என்னடா எடுத்த உடனே வயல் தோப்பு எல்லாமே காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட வீடு தான். பார்த்திங்கன்னா பல வருஷத்துக்கு அப்புறம், அதாவது டென்த்து கூட படித்த ஃப்ரெண்ட்ஸு, என் கூட படித்த டென்த்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நான் மீட் பண்ண டே தான் இந்த டே தான். உங்களுக்கு வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு விலாகாக ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். சின்ன சின்ன கிளிப்ஸ் மட்டும்தான் இருக்குது. என் ஃப்ரெண்டோட பையனுக்கு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க சர்ச்சில். அப்புறம் அவங்களோட வீட்லேயே வந்துட்டு விருந்து வச்சுருந்தாங்க. இது என்னோடய ஃப்ரெண்டோட வீடு தான். அதாவது ரொம்ப அழகாக தென்னந்தோப்பு, அதோட தோட்டத்தில் ஒரு தோட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு அழகான வீடு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஃபங்க்ஷன் ஈவினிங் அப்படிங்கிறதுனால நான் போகும்போதே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப சிம்பிளாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸு, டென்த்து படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கிட்டோம். நம்ம திடீர்னு எங்கேயாவது நம்ம பழைய ஓல்டு ஃப்ரெண்டை பார்த்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னோடய இந்த ஃப்ரெண்டால் நாங்கள் வந்து ஒரு பத்து பழைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மீட் பண்ணிக்கிட்டோம். அந்த மொமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மொமெண்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப வருஷம் கழித்து எல்லாரையும் பார்த்ததுனாலே என்னவோ வீடியோ எடுக்க முடியல. ஸோ சிம்பிளான கிளிப்ஸ் மட்டும்தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு நல்லா ஜாலியாக விருந்து சாப்பாடை நல்லபடியாக சாப்பிட்டு நல்லாவே நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். சில பேர் வந்துட்டு ஃபேமிலியோட குழந்தைங்களோட வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பல வருஷத்துக்கு அப்புறம் அந்த டென்த்து படிக்கும்போது இருந்த அந்த ஏஜுக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்பீரியன்ஸான ஏஜுக்கும் பேசிக்கிட்டது, பழகிக்கிட்டது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலிங்காக கொடுத்தது. அப்படியே அந்த ஃபங்க்ஷன்லேருந்து நாங்கள் கிளம்பி பக்கத்தில் தான் அம்மா வீடு இருந்ததுனால நான் வந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயாச்சு. பட் நான் போன டேலேருந்து பார்த்திங்கன்னா கேரளாங்கிறனால சரியான மழையாக இருந்துச்சு. பட் கோயம்புத்தூர்லேயுமே அன்னையிலேருந்து மழை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஒரு ஃபோர் டேஸ் பக்கம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலையே நான் வந்து ஸ்டே பண்ணிட்டேன். பொதுவாகவே தெரியும் இல்லைங்களா, அம்மா வீட்டுக்கு போனால் நம்ம மேக்ஸிமம் எந்த வேலையும் செய்ய மாட்டோம். நல்லா ஜாலியாக பேசிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு. ஸோ அம்மா, அண்ணி, அக்கா எல்லாருமே இருந்தாங்க. அங்கே வந்துட்டு ஃபுட் எல்லாமே வந்துட்டு ஸ்பெஷல் ஃபுட்டு தான். மந்தி, அப்புறம் பீஃப் பிரியாணி. அப்புறம் ஒரே மழையாக இருந்ததால் வெளியே எங்கேயும் போக முடியல. வீட்டிலேயே முறுக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக மூவியெல்லாம் பார்த்துட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணணும். பொதுவாகவே நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ்லாம் வைப்பாங்க, இந்த மாதிரி ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணணும், நாங்கள் வந்து ஸ்கூலில் மீட் பண்ணோம் அப்படியெல்லாம் சொல்லி வைக்கும்போது எனக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும், நம்மளுடைய டென்த் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்காங்க, அவங்கள நம்ம மீட் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பார்த்திங்கன்னா அது எனக்குமே நடந்துருச்சு. ஃபோனில் பேசிக்கிட்டோம், அதுக்கப்புறம் மீட் பண்ணிக்கிட்டோம். இது வந்து எனக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் வந்துட்டு அந்த ஃபீலிங் எனக்கு ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் மாதிரியே ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. நல்லபடியாக அம்மா வீட்டுக்கும் அப்படியே போயிருந்துட்டு அப்படியே திரும்பி நாங்கள் கோயம்புத்தூர் வந்தாச்சு. இந்த லீவு எங்களுக்கு வந்து இப்படி தான் போச்சு. வெளியிலலாம் எங்கேயும் நாங்கள் போகலை. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.